Hello friends, welcome to my channel. சாயந்தரமாக ஸ்கூல்லேருந்து வந்ததுமே ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுங்கம்மா அப்படின்னு உங்கள் குழந்தைய கேட்கும்போது டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு கப் அவல் இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி ரொம்ப சுவையாக செஞ்சிடலாம். ரொம்ப வித்தியாசமாக சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாங்க. நான் மெலிசான அவல், வெள்ளை அவல் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சிகப்பு அவலும் சேர்த்துக்கலாம். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லைட்டாக சூடு ஏறி வர அளவுக்கு வறுத்துக்கலாம். ரொம்ப அப்படியே மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுக்க வேண்டாங்க. அந்த அவல் வந்து லைட்டாக சூடு ஏறி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெயை சேர்த்து செய்யுங்க, நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது ரெண்டையும் சேர்த்துட்டு சீரகமும் சோம்பும் நல்லா வறுப்பட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே வறுத்துக்கலாங்க, கருகிடக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வறுப்பட்டமான அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. வரமல்லி ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் அவலுக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துனா போதும். சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் அந்த வரமல்லி நல்லா வறுப்பட்டமானா வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வரமல்லி வறுத்துட்டு இருக்கும்போது இது கூட காரத்துக்காக 2 மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இந்த மிளகா ரொம்ப மிதமான காரம் தான், அதனால் 2 சேர்த்துருக்கிறேன். குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு மிளகா மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மிளகாயும் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துன செலவு பொருள் எல்லாமே நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடிச்ச வெல்லமும் சேர்க்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இது நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாங்க. கொரகொரப்பாக இல்லாமல் இந்த வரமல்லியில் நல்லா பொடிச்சு வரணும். அந்த மாதிரி நான் காமிச்சிருக்காம அந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துட்டு அதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த அவல் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருந்த சீரகம், வரமல்லி பொடி இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்திருந்த ஒரு கப் அவளுக்கு அளவாத செலவு பொருள்லாம் சேர்த்திருந்தேன். அதனால் எல்லா பொடியும் அப்படியே ஃபுல்லாக சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இந்த பொடி மட்டும் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா போதும். டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்துடலாம். அந்த பொடி சேர்த்துனதுக்கப்புறமா இந்த அவலோட இந்த பொடியை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. இந்த எல்லா அவல்லையுமே அந்த பொடி இருக்கணும், அந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். ஒரு டைம் நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து துருவி சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காயை சேருங்க, நல்லா சுவையாக இருக்கும். தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு எடுக்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா அழுத்தி நாம்பி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா அழுத்தி நாம்பி பிசைஞ்சிங்கன்னா எல்லா அவல்லையும் அந்த மசாலா இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான aval snacks ரெடி. இது சாயந்தரம் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் இனிப்புன்னு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.